பிள்ளை, எனக்கு ஒரு சோப்பும் பல்லு திட்டுறதுக்கு ஒரு பேஸ்ட்டும் உங்களுக்கு எதுவும் தேவையாக இருந்தால் அதுவும் வாங்கிக்கொள்ளுங்க. காசு மாற்றினது இல்லை, கார்டு தான் இருக்குது, இந்தாங்க.
ஆ சரியப்பா.
சிறிய இடைவேளையின் பின்பு.
அப்பா வாங்கிட்டேனப்பா, இந்தாங்க கார்டு. அப்பா உங்களுக்கு ரெண்டு சோப் வாங்கினான். இதப்பா பேஸ்ட் சொன்ன நீங்கள் பேஸ்ட்டும் வாங்கிட்டேன். இது உங்களுக்கு அப்பா அவலாம். அப்பா இது எனக்கு வாங்கினான்.
ஐபோன் செவன்டீன் இலங்கையில உத்தியோகபூர்வமா அறிமுகம் செய்யப்படுகிறது இந்த மாதம், அதாவது அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி. நீங்க ஐபோன் செவன்டீனை வாங்குறதுக்கு ரெடியா இருக்கீங்களா? அதுக்கும் குறிப்பா டிஆர்சிஎஸ்எல் உடைய அனுமதியோட இரண்டு வருட உத்தரவாதத்துல உத்தியோகபூர்வமான முகவரிடமிருந்து போன்களை பெற்றுக்கொள்ற எண்ணத்துல இருந்தீங்கன்னு சொன்னா போனோ இப்பொழுது உங்களுடைய ஐபோன் செவன்டீன்கள் வாங்குறவங்களை முன்பதிவு செய்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கே நீங்க நூற்றி அறுபத்தி நான்கு ஏ காலி வீதி பம்பலப்பட்டியில இருக்கிற போனோவுக்கு சென்று உங்களுடைய ஐபோன் செவன்டீன்களை முன்பதிவு செய்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா W W W dot Fono dot L K என்ற இணையதளத்திற்கும் சென்று உங்களுடைய ஐபோன் செவன்டீன்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். முதல் முன்பதிவு செய்யற பதினேழு பேருக்கு விசேடமான பரிசுகளோட அதிகளவான சலுகைகளும் காத்திருக்கு. மேலதிகமான தகவல்களுக்கு இந்த இலக்கத்தை அழைத்து தெரிந்து கொள்ளுங்க.
ஐயோ, நான் அவசரத்துல ஃபிஃப்டீன் வாங்கிட்டேனே, எப்படியாவது செவன்டீன் வாங்கணும். அப்பா நான் இன்னொரு தரம் கடைக்கு போயிட்டு வரட்டா?